الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم زدنا ولا تنقصنا، أكرمنا ولا تحرمنا، آثرنا ولا تؤثر علينا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين برحمتك يا أرحم الراحمين. ரப்பே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்திலே நாங்கள் ஊறி போய் இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து பாவங்களையும் நீயே மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். உன் பொடி கடினமாக இருக்குமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தை எங்களுக்கு பயப்படக்கூடிய தன்மையை கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அலட்சியமாக இந்த உலகத்திலே திரிந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த நரகத்துடைய பயத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நரகத்தை அஞ்சாதவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சுவனத்தை நாங்கள் சுவனத்திற்காக அமல் செய்யக்கூடாது, உனக்காக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே சதா நேரமும் திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் என்று உன்னையே நினைத்துக்கூடிய உன்னுடைய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட்டத்தாரை தண்டித்தது போல எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிற சமுதாய மக்கள் எல்லாத்தையும் நீ அடியோடு அழித்தாயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை நெருப்பால் கருக்கினாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடலிலே மூழ்கடித்தாய் யா அல்லாஹ். ஆனால் நாங்கள் பாவம் செய்து கொண்டிருக்க எங்களை ஹிதாயத்தின் பக்கம் நீ வர வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அப்படி இருந்தும் நாங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், புறம் பேசி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொய் சொண்டு கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொய்யிலே ஊறி போயிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மெய்யான வாழ்க்கையை எங்களுக்கு காமித்து விடு யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரப்பே, யா ரப்பே, யா அல்லாஹ், புறக்கணித்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக, புறக்கணிக்க கூடாத பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். சொந்தங்களை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய சொல்லின் பிரகாரம் நாங்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எவ்வளவு நாடு நாடாக சென்று அவர்கள் கல்வியை கற்றுக்கொண்டார்கள் யா அல்லாஹ். சஹாபா பெருமக்கள் யா அல்லாஹ் எல்லா இடத்திற்கும் கல்வியை தேடி தேடி சென்று அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கண் முன்னே புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது யா அல்லாஹ். அவர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அதை நாங்கள் படிக்காமல் அலட்சியமாக இருக்கிறோம் யா அல்லாஹ். சோம்பேறித்தனமாக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த சோம்பேறித்தனத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். அந்த அலட்சியத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு விதமான உன்னுடைய சுறுசுறுப்பை தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னை இரவு இரவு முழுதும் உன்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இவ்வேளை தொன்று தொழுகையை சுன்னத்து ஜமா சுன்னத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அதற்கு எவ்வளவு நன்மையை நீ தருகிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நேரம் தவறி தொழுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், புறம் பேசுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொய் சொல்லுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். கல்வியிலே தேட்டத்தை கொடுத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பரீட்சையிலே பாஸ் ஆகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா விஷயத்திலும் உன்னுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த தன்மையை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரப்பே, யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ நபர்கள் பணக்காசு இருந்தும் யா அல்லாஹ் நீ அழைப்பு விடுத்தால்தான் யா அல்லாஹ் எங்களால் வர முடியும் யா அல்லாஹ். பணக்காசு இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீ கூப்பிடுறதில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தம் பெற்றவர்களை மட்டும் நீ கூப்பிடுகிறாய் யா அல்லாஹ். அந்த பட்டியலிலே எங்களையும் சேர்ந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் காபா முன்னால் வந்து நின்று லப்பைக் அல்லாஹ், லப்பைக் அல்லாஹ், உம்ம லப்பைக், நான் ஆஜராகி விட்டேன் என்னுடைய ரப்பே, நான் ஆஜராகி விட்டேன் என்னுடைய ரப்பே என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெற்றோர்களை அழைத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சொந்த பந்தத்தோடே நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவரையும் நான் நாங்கள் செய்ய வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வீடுகளிலே கடன் பிரச்சனையாக இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை நீயே பார்த்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து விடு ரஹ்மானே. யா ரப்பே, யா ரப்பே, யா ரப்பே, நீ எல்லா பாவங்களையும் மன்னித்த மன்னிக்கக்கூடிய கஃபூராக இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரஹ்மானாக இருக்கிறாய் யா அல்லாஹ். மறுமையிலும் அடிக்கக்கூடிய ரஹீமாக இருக்கிறாய் யா அல்லாஹ். அனைத்து துவாக்களையும் கபுல் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடம் கேட்பதெல்லாம் நேரான வழியிலே உன்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நாங்கெல்லாம் ஆரிஃபு பில்லாவாக ஆகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் லட்சியமாக உன்னை அடைவதாக நாங்கள் இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னை கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களைப் போல வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பேணி நடப்பவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், குர்ஆனை குர்ஆனில் என்னென்ன கூறுகிறாயோ அதை போல எங்கள் வாழ்க்கையை ஆக்கிவிடு யா அல்லாஹ். குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை புறக்கணிக்க அதை புறக்கணிக்கக்கூடிய கூட்டத்தில் எங்களை ஆக்கிவிடாத யா அல்லாஹ். அதிலே பிழை திருத்தம் செய்யக்கூடிய கூட்டத்தில் எங்களை ஆக்கிவிடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹிதாயத்தின் பக்கம் சிராத்துல் முஸ்தகீம் என்ற நேரான சீரான பாதையிலே எங்களை ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். அதன் வழியிலே நாங்கள் செல்ல வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரப்பே, யா அல்லாஹ், பெற்றோர்களை பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தந்தையிடம் பொருத்தம் பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அப்பொழுதுதான் உன்னுடைய பொருத்தம் கிடைக்கும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், தாயிடம் உள்ள விஷயங்களை நாங்கள் பேணி பேரணி செய்ய வேண்டும் யா அல்லாஹ். அப்போதுதான் சொர்க்கம் கிடைக்கும் யா அல்லாஹ். தாயிடம் உச்சி போ என்று ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவர்களிடம் நல்ல முறையாக பேசி நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் படித்து பட்டம் பெற்று பெரும் பெரும் ஆலிம்களாக உஸ்தாதுமார்களாக வலியுல்லார்களாக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்து தந்து தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, இந்த உலகத்திலே பெரும் பெரும் தவறுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். பெரும் பெரும் கூட்டங்கள் எல்லாம் தவறின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். அந்த கூட்டத்திலே எங்களை சேர்த்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் முஸ்லிம் சகோதரர்கள் பலஸ்தீனிலே அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். பச்சினன் குழந்தைகள் எல்லாம் கதறுகிறது யா அல்லாஹ். பெற்றோர்கள் எல்லாம் குழந்தையிலிருந்து தவிக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு வெற்றியை தந்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பா, யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் துவாக்கள் அனைத்தையும் நீயே ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எதை எதெல்லாம் கேட்டோமோ எதெல்லாம் கேட்க மறந்தோமோ அனைத்தையும் நீனே கபூல் செய்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மனதில் உள்ளதை அனைத்தையும் நீயே அறிந்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடமே கேட்கின்றோம் யா அல்லாஹ், உன்னிடமே பிச்சை கேட்கின்றோம் யா அல்லாஹ். இந்த பாவிகளான பிச்சைக்காரர்களுக்கு அனைத்தையும் கொடுத்து விடு யா அல்லாஹ்.
ஆனால் நாங்கள் சொல்கின்றோம், இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் உள்ள ஒரு சிறு இடத்தை வைத்துக்கொண்டு இது என்னோடது என்னோடது என்று சொல்கிறோம். யா அல்லாஹ், லஹும்மா பிஸ் சமாவாத்தி வல் அர்ல், வானத்துக்கும் பூமிக்கும் இடையில உள்ள அனைத்தும் உன்னோடது யா அல்லாஹ். அந்த வானமே உன்னோடது யா அல்லாஹ், அந்த வானத்துக்கு மேல உள்ளது உன்னோடது யா அல்லாஹ், இந்த பூமிக்கு உள்ளது யா அல்லாஹ், இந்த பூமிக்கு கீழே உள்ளது உன்னோடது யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிச்சைக்காரர்களாக இருந்து பிச்சை கேட்கின்றோம் யா அல்லாஹ், எங்களது துஆவை அனைத்தையும் நீ கபூலாக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யார் மனதில் என்னென்ன இருக்கிறது என்று அறியக்கூடியவன் நீயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் என்னென்னலாம் துஆ செய்கிறோமோ அனைத்தையும் நீ கபூலாக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ எங்களுக்கு அருள் புரிந்து விடுவாயாக யா அல்லாஹ். நீ கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன் யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு அலா தஆலா கைர ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.